ஓம் இறை இறையடியார்களாம். இன்று ஒரு தலைப்பு சஷ்டி விரதம். பல கோடி விரதங்கள் இருக்கின்றது. அதிலே ஒரு விரதம் முழுமையான விரதம், அநேகமாக எல்லோரும் எளிமையாக கடைபிடித்து பல தலைமுறைகளாக பெரியவர்கள், ஆண்கள் பெண்கள் கடைபிடித்து வருகின்ற அற்புதமான ஒரு விரதம்தான் சஷ்டி விரதம். இந்த சஷ்டி விரதத்தினுடைய மகிமை பல கோடி. கபிலர் என்கின்ற ஒரு அற்புதமான மகரிஷி, சித்தர்னு சொல்லுவோம் இல்லையோ, அவர் கடைபிடித்த ஒரு முறை பல ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுது மீண்டும் நமக்கு கிடைக்கின்றது. இதனால் என்ன நமக்கு புண்ணியம், இது என்ன பிரயோஜனம் என்று நம்ம உபன்யாசம் மாதிரி மணிக்கணக்கில் சொன்னால் கேட்பதற்கு கொஞ்சம் சிரமம்தான். கவலைப்படாதீங்க. அழுக்கான மனம், அழுக்கான மனம்னா என்னங்களே, ஏதோ ஒரு தீயவை அதை வச்சுக்கோங்கோ, அது சுத்தி ஆயிடும், அறிவு சுத்தி ஆயிடும். இது ரெண்டும் சுத்தி ஆயிடுச்சுன்னா அப்புறம் என்ன? அதுதான் அந்த நாள் தான் இந்த கபிலா சஷ்டி விரதத்துடைய மகிமை. ஒன்றும் உண்ணா நோன்பெல்லாம் இருக்க வேண்டாம், கவலையே பட வேண்டாம். இந்த கலியுகத்திலே மனிதன் தனது வாழ்விலே ஒவ்வொரு நிமிடமும் நாளும் அறிந்தோ அறியாமலோ, அநேகமாக தெரிந்தே பிறர்க்கு தெரியக்கூடாது என்று எத்தனையோ தவறுகளை செய்து வருகின்றான் என்பது தெரிந்தது. தவறு என நன்றாக அறிந்தும் தவறு செய்தால் அங்கே என்ன நடக்குது? பகுத்தறிவு மங்கி விடுகின்றது. தீவினைகளும் கொடிய பாவ வினைகளும் பல கோடி மடங்காக பெருகிவிடும். மனிதனுக்குரிய ஆறாம் இறை பகுத்து அறிவு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் போது அங்கே என்ன வருது? மிருகம் அறிவு தான். மிருகம்னா நமக்கு தெரியும், பிராணி. அந்த அறிவே தலை தூக்கி வேலை செய்யும். என்னப்பா மூளையே வேலை செய்யலை, என்ன மூசை இல்லை போ அப்படின்னு சொல்கிறோம்ல, அதான். ஆகவே மனிதனுக்கு என இறைவன் பகுத்து அறிவும் ஆறாம் அறிவை தந்திட்டாலும் அதனை மனிதனானவன் முழுமையாக பயன்படுத்த முடியாமல் பயன்படுத்தாது ஒன்ற அறிவு, ஒன்றே முக்கால் அறிவு, மூன்றே அரைக்கால் அறிவு என இதற்குள்ளேயே தாவரங்கள் மிருகங்கள் இது போலவே வாழ்கின்றான்.
இதற்காக மிருகங்கள், தாவரங்கள், பட்சிகளை தாழ்வாகவும் நாம் எண்ணக்கூடாது. அதனுடைய அறிவுக்கு அது வாழ்க்கும், அதன் அதுபோல் நாம் இறங்கி வாழக்கூடாதே. ஆறறிவு படைத்த மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்பது இங்கே பிரித்து பார்க்கப்பட வேண்டும். பட்சி பட்சியாகத்தான் இருக்கும், பறவை பறவையாகத்தான் இருக்கும், பிராணி பிராணியாகத்தான் இருக்கும். ஆனால் இன்னமும் சொல்ல போனால் மனிதனை தவிர ஏனைய புழு, பூச்சி இப்படி போன்ற உயிரினங்கள் எல்லாம் தமக்கு இறைவனால் அளிக்கப்பட்டுள்ள ஓரறிவு ஈர் அறிவு அதுக்குள் நன்கு முழுமையாகவே வாழ்ந்து வருகின்றன. மேலும் தங்களை படைத்த இறைவனை தினமும் எப்பொழுதும் எண்ணி அவை தங்களுக்கு உரிய இன தர்மத்துக்கு உள்ளாகவே வாழ்கின்றது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? மனித குல தர்மம், பறவை தர்மம், மிருக தர்மம் என ஒன்னொன்றுக்கும் தர்ம வாழ்க்கை முறைகள் கண்டிப்பாக இருக்கு, தெரிஞ்சுக்கணும். பாம்பு தவளையை விழுங்குது, இதனால் என்னாகும்? அது அதர்மம் ஆகாது. ஆனால் மனிதன் தவளையை கொன்றால் அது அதர்மம், பாபம். மேலும் மனிதனோ தனக்கு உரிய மனித தர்மத்துடன் எப்பொழுதும் வாழாது பிற உயிர்களின் தர்மத்தை போற்றி பாதுகாக்க வேண்டிய கடமைகளில் இருந்தும் பெரிதும் தவறி மரங்களை வெட்டுதல், நாக்கு ருசிக்காக பிராணிகளை வதைத்து நன்றாக உண்ணுதல், இப்படிப்பட்டவையாக எண்ணற்ற அதர்மமாகவே உலகம் எங்கும் வாழ்கின்றான். தான் சுயநலமாக வாழ சக மனிதரிடமிருந்தே லஞ்சம் வாங்குகின்ற கொடூரமான அராஜகத்தை என்னன்னு சொல்றது, எப்படின்னு சொல்றது? வாங்க, தானே திருந்தி வாழாததாலும் வாழ முடியாததாலும் அப்படியே ஒரு பழக்கி பழகி வந்தாலும் சமுதாயத்தை சீர்திருத்த உழைக்காததாலும் பூமியில் நடக்கும் ஒவ்வொரு அதர்ம செயலுக்குமான பாப வினைகளின் அதன் அதனுடைய குறித்த பங்கு இந்த உலகமெங்கும் அனைத்து மனிதர்களையும் வந்தடையும். ஒருவர் செய்தால் எல்லோருக்கும் இது போய் சேரும். ஆகவே இந்த பூமியிலே ஓரிருவர் நல்லவராக வாழ்ந்தால் அது மட்டும் போதுமா? எல்லோரும் நல்லவர்களாக வாழ வேண்டாமா? சமுதாய தர்மம் என்பது ஜீவன்களின் கூட்டு அம்சத்தில் மிளிர்வதே ஆகும். புகைப்பிடித்தல், மது அருந்துதல், முறையற்ற காம செயல்கள், தீயொழுக்க தீவ வினைகள் என ஏன் சாதாரணமான காப்பி டீ அருந்துதல் கூட உடலுக்கு தீமை பயக்கும் என நமக்கு நன்றாக தெரியும். மனிதர்களும் அறிவார்கள். இதுவும் தவறுகள். எத்தனை எத்தனை தெரிந்த தவறு அது. அப்படி செய்தால் பகுத்து அறிவின்பால் அது படுமோயா? அது பகுத்தறிவாகாது. நோய்கள், உடல் துன்பங்கள், மன துன்பங்கள் போன்றவை பகுத்தறிவில் இருந்து பிறழ் அது பிறழ்ந்து போனதுனால, மாறி போனதுனால வந்த வினை. அனைத்துமே இறைவன் படைப்பு என்றால் நோய்களையும் இறைவன் படைத்தானா என்ற குறுக்குத்தனமான கேள்வி வரும். நோய் என்ற ஒன்று வரும்போதுதான் மரண பயம், வலி பயம் ஏற்பட்டு புகை, மது போன்ற பாவ வினைகளில் இருந்து மனிதன் சற்றே விலகுகின்றான். கடுமையான அல்சர், உதாரணமாக சொல்கிறோம், கடுமையான அல்சர் என்றால்தான் அசைவ உணவு, காபி, டீ இவையெல்லாம் தானாகவே விலக்குகின்றான். அப்படியானால் வல்வினைகளின் விளை வினை விளைவுகளால் வரும் நோய் யாவும் ஒரு வல்வினை நீக்கித்தானே நோயால் தீய அந்த தீய வழக்கங்கள் அகல்கின்றன என்றால், நோய்க்கு நம்ம ஒரு கட்டுப்பாடு வச்சா அந்த தீய வழக்கம் போயிடும். அப்படி அந்நோயும் நன்மை பயப்பது தானே. அந்த நோய் வந்ததுனால தானே தீய வழக்கம் நின்றுது. விஞ்ஞானபூர்வமாக ஆங்கில மருந்துகள் பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் என்று நன்கு அறிந்தே அந்த மருந்துகளை நாடி ஏற்கின்ற தவறான நடப்பு கலியுக மருத்துவ முறையை நாம் நன்றாக அறிவோம். சிலருக்கு ஒத்துக்கும், சிலருக்கு அலர்ஜி ஒத்துக்கா இருக்கும். தானாக திருந்தாத மனிதனை அல்சரு, இருதய நோய் போன்றவை மரண பயத்தால் திருத்தி மது, புகை இவைகளை தொடர்ந்து செய்வது, புகைப்பிடிப்பது இதை ஒதுக்க செய்கின்றது என்றால் நோயும் ஒரு நல்வழிகாட்டி என்றுதான் நாம் கொள்ள வேண்டும். நோய் வந்தால் பயப்படப்படாது. ஆகவே அவரவர் செய்த வினைகளின் விளைவுகளுக்கு ஏற்ப தீதும் நன்றும் பிறதர வாராது என்பதாக நன்மை தீமைகள் செல்வங்களாக நோய்களாக ஏற்படும். எனவே நோய் என்பது வெறும் தண்டனை அல்ல. திருந்தி வாழ ஆன்மீக ரீதியாக மனிதகுலம் பெறும் ஒரு வழிமுறையும் ஆகும். மனிதர்களுக்கு அடிக்கடி ஏற்படும் ஜலதோஷம் கூட பிறர் வெறுப்பு அடையும்படி நடப்பது, பொய் பேசுவது, செய்ய வேண்டிய நித்திய இறை கடமைகளை செய்யாமல் இருத்தல், இப்படிப்பட்ட ஒரு காரணத்துக்காக அதன் விளைவாக இவைகளெல்லாம் ஏற்படுகின்றன. எதுவும் காரண காரியமின்றி உலகில் எதுவும் நிகழ்வது கிடையாது. ஆறு வகை அறிவு கதிர்கள் வானிலும் விண்ணிலும் பூமியிலும் காற்றிலும் நீரிலும் நெருப்பிலும் இருக்கு. ஆகவேதான் மனித வாழ்வு இவற்றை ஒட்டியே அமைகின்றது. மனிதனும் அவ்வப்போது மதிமயக்கம், பேராசை, காமம், பகைமை, குரோதம், விரோதம் போன்ற அதர்மங்களால் ஆறறிவு தன்மைகளை இழந்தாலும் வெளியில் இருந்தேனும் இவற்றை பெற்று நிறைவு செய்து கொள்ளவே இறைவன் பஞ்சபூதங்களிலும் பகுத்து அறிவு கதிர்வுகளை பொருத்தி இருக்கின்றான். ஆலய தரிசன முறை அதில் இது அதில் இது முக்கியமான ஒன்றாகும். சஷ்டி தினத்திலே வெளிப்புற வகையில் நிரவி உள்ள ஆறாம் நிலை பகுத்தறிவு கதிர்கள் நன்கு பிரகாசமாக பரிமாணம் கொள்கின்றன. எனவே சஷ்டி திதி அன்று உண்ணாவிரதத்துடன் தேனிமலை, குன்றக்குடி மலை, குன்றத்தூர், பழனி போன்ற முருகன் தலங்களிலே கிரிவலம், முருக கவச மந்திரம் பாராயணம் போன்றவை மிக மிக முக்கியமானவை. அற்புதமான பலன்களை தரும். மனிதன் முழுமையான பகுத்தறிவுடன் வாழ சஷ்டி பூஜை மிக மிக நன்றாக உதவும். ஈஸ்வரனுக்கும் ஓங்கார உபதேசம் அளித்தவர் பிரம்மனாகும். நான்முகனுக்கு ஞானம் புகட்டியவர், ஔவைக்கு ஞானக்கனியை சுட்டியவர். ஆகையினால பகுத்தறிவு பிழம்பாக ஒளிர்பவரான முருகப்பெருமானுக்கு உரியதே இந்த சஷ்டி தினமாகும். இன்று கபிலா சஷ்டியும் ஆகின்றது, ரோகிணி நட்சத்திரமும் ஆகின்றது. நேத்திரம் ஜீவன் பூர்ணமாக இருக்கின்றது. தீவினைகளை பஸ்மமாக்க மகரிஷிகள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாளிலே இறைவனுக்கு, முருகனுக்கு மயில் இடது பக்கம் முகத்தை வைத்து சிவ முருகப்பெருமான் அமர்ந்திருக்கும் கோயில் அழகாபுத்தூர் கும்பகோணம் நாச்சியார் கோவில் அருகிலே காஞ்சிபுரத்திலே உள்ள இடங்கள் முக்கியமானவை. இங்கே பழுப்பு நிற கனிகளான சில வகை மாதுளை மற்றும் ஆப்பிள், மங்குஸ்தான், சப்போட்டா போன்றவற்றுடன் சேனை, கருணை வகை உணவு பண்டங்களையும் இன்று தானமாக அளித்தலால் மனதை நெடுங்காலமாக அழுத்தி கொண்டிருக்கும், என்னமோ பட்டிருக்கும் மனத்தாங்கல்களுக்கு உடனே நல்ல நிவர்த்தி பெற வழி கிடைக்கும். மேலும் நெருப்பில் சுட்டு உண்ணும் வகைகளான சோளக்கதிரை நெருப்பிலே சுட்டு சாப்பிடுவோம். சர்க்கரை வள்ளிக்கிழங்கை நெருப்பில் விட்டு ச சுட்டு சாப்பிடுவோம். கிழங்கு, அந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, வேர்க்கடலை, முழு வேர்க்கடலை நெருப்பில் காட்டி சாப்பிடுவோம்ல, அது மாதிரி முழு முந்திரி நெருப்பில் போட்டு வறுப்பாங்க பார்ப்பீங்க. இப்படி இவற்றை முருகருக்கு இடப்புறம் தலை இருக்கும் வண்ணம் மயில் இருக்கும் இலையிலே அமர்ந்து அருளும் முருகப்பெருமானுக்கு படைத்து தானமளிப்பதால் பெற்றோர்களிடம் இருந்து பிள்ளைகள் கொண்டுள்ள பகைமை தீர்ந்து உறவு சுமூகமாக மாறும். அதற்கு நல்விழை பிறக்கும். இப்பொழுது அப்பா பிள்ளைகளுக்கு ஒரு குடும்பத்தில் பார்த்தால் கண்டிப்பாக ஒரு தலைமுறை முடிந்திருக்கும். அஞ்சு பேர், ஆறு பேர், ஏழு பேர் கூட்டு குடும்பமாக இருக்கிற அநேகமாக எல்லோரும் சண்டை வம்புமாக பிரிந்து விட்டார்கள் என்றே தோன்றுகின்றது. அவைக்கு நல்ல தீர்வு கொடுக்கின்ற ஒரு காலம். இப்படிப்பட்ட பகுத்தறிவிலே உள்ள அறிவு குறைபாடே பகைமைக்கு மூல காரணமாகும். சஷ்டி வழிபாடு அறிவு குறைய சங்கடங்களை போக்க அற்புதமான நல்ல நாள். இதை கபிலா சஷ்டி என்று சொல்வார்கள். ஒரு காலத்திலே, அதாவது கடந்த ஒரு தேதியை நான் சொல்லுகின்றேன், அன்று இப்படி செய்த மனிதர்கள் இன்று பெரிய அளவிலே ஒரு எல்லா விதத்திலும் பேரும் புகழும் பெற்று வாழ்கின்றார். என்னைக்கு கேட்டால் நாலு பத்து ரெண்டாயிரத்தி நாலு அன்று வந்தது. இன்று இருபது வருஷம் கழித்து கபிலா சஷ்டி வருகின்றது. முருகனுடைய பெயர்களை உடையவர்கள், முருகனை குலதெய்வமாக உடையவர்கள், முருகன், வேலன், கந்தன், இப்படி சுப்பிரமணியன் என்கின்றவர்களுக்கும் சிறந்த ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாள். மேலும் ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு மற்றும் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள், செவ்வாய் ஹோரையிலே பிறந்தவர்கள், விசாக நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் மிகவும் ஏற்ற நல்ல நாள். முருகனை அருகில் கோயிலில் கொண்டுள்ள வீட்டுக்கு பக்கத்திலே முருகன் கோயில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் வழிபட்டால் சமுதாயத்திலே வரப்போகின்ற எதிர்காலத்திலே நமது ஞானபத்திர கிரந்தம் என்ன சொல்லுகின்றது? வந்தத்துக்கு பிறகு பெரட்டுவது கிடையாது, வரப்போகின்றதை அண்ணன் தம்பியை அடிச்சுக்கிட்டு நிற்கக்கூடாது, மாமா மச்சான் அடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. இப்பொழுது எல்லா இடங்களிலும் அதுதான் அதிகமாக நடக்கின்றது. ஒரு குடும்பத்திலே பத்து பேர் பதினஞ்சு பேர் இருப்பாங்க. பாருங்கள், சண்டை சொல்வாளே, நம்ம விளையாட்டு சொல்லுவோம், சிரிப்பா சிரிக்குதியா, அவங்க வீடு நாறுதியா, அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அவர்களுக்கும் தீர்வு தரும் அற்புதமான நல்ல நாள் கபிலா சஷ்டி. சஷ்டியை மறக்காதீர்கள். முப்பத்தி ஆறு முறை சஷ்டி கவசம் ஓதுகின்ற அற்புதமான உத்தமர்களும் இருக்கின்றார்கள். ஒருத்தர் கேட்டார், முப்பத்தி ஆறு முறை எப்படி படிக்கிறது? முப்பத்தி ஆறு தலைமுறைகளுக்கு நாம் பித்தர்களுக்கு தர்ப்பணம் செய்வது போல படித்துத்தான் தீர வேண்டும். இல்லை என்றால் கடைசியிலே அரை மார்க்கில் ஃபெயிலு, ஒரு மார்க்கில் ஃபெயிலு, தோல்வி தோல்வி தோல்வி. அப்படி ஒரு நிலை வராமல் இருப்பதற்கு சும்மா இருக்கிற முப்பத்தி ஆறு முறை நடந்து கொண்டு போய்கொண்டு உட்கார்ந்து கொண்டு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் படிச்சிடலாம் சஷ்டி கவசம், காயத்ரி மந்திரம், முருகர் காயத்ரி, சண்முக காயத்ரி, இப்படி குருவாய் வருவாய் ஞானசம்பந்தர், அதாவது கிருபானந்த வாரியார் அவ்வளவு அருமையாக வயலூர் முருகனை புகழ்ந்து பாடுவார். முருகனை தினமும் தரிசனம் செய்து அரளிப்பூ மாலை சாத்தி வழிபட்டால் அவர்களுக்கு வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும். வெற்றிவேல், வீரவேல், ஞானவேல் அப்படி என்று சொல்லும்போது அவர்களுக்கு தைரியத்தை கொடுக்கும். கிடைக்காத வேலை, வரவேண்டிய உயர் பதவி அத்தனையும் கிடைக்கின்ற மிக அற்புதமான நல்ல நாள் இந்த அருமையான கபில சஷ்டி. கபில சஷ்டி, கபில சஷ்டி கொண்டாடுங்கள். வாழ்க்கையிலே உன்னத நிலைக்கு வாருங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா.